கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சியில் தான் அது நிறுத்தவும் பட்டது. கால்களை கூட பிடித்திருக்கின்றோம். ஜனாசா எரிப்பு செய்தவர்கள் வேறு.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடமிருந்து.
இந்த ஜனாசா எரிப்பு என்ற விடயம் நாங்கள் விவாத விவாதத்துக்குரிய பொருள் இல்லை.
ஆ
ஆனால் இது மக்களுடைய உணர்வு சார்ந்த விஷயம். எனவே இதில் எந்த விதமான அரசியல் விடயங்களையும் அப்புறப்படுத்திவிட்டு ஒரு கேள்வியை கேட்டால், இதே ஜனாசா எரிப்பு ஒரு சம்பவம், இது இந்த கேள்வி கேட்பதற்கு நான் மனம் வருந்துகின்றேன்.
ம் ம் ஆம்,
எரிப்பு சம்பவம் ஒரு அப்போது அரசாங்கத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சருக்கோ அல்லது உங்கள் போன்ற ஒரு குடும்பத்திலோ நிகழ்ந்திருந்தால் இதனுடைய வேதனை உங்களுக்கு புரிந்திருக்கு.
நீங்கள்
அந்த அந்த நிலையிலே தற்போது இரண்டு வருடம் கழித்து அரசாங்கம் அறிவிக்கின்றது அவர்களுக்கு நட்டஈடு வழங்க முடியும் என்று. இந்த நட்டஈட்டால் மட்டும் இந்த காயங்களை அப்படி ஆற்றிவிட முடியும்?
இல்லை, காயங்கள் காயங்கள் தான், வடுக்கள் வடுக்கள் தான். நீங்கள் சொல்கிறீர்கள், இந்த கேள்வியை நீங்கள் நேரடியாக கேளுங்கள். உங்களுக்கு தெரிந்த அல்லது உங்களுடைய குடும்பத்தில் ஒரு நிகழ்வு இது நடந்திருந்தால் நீங்கள் என்ன முடிவெடுத்திருப்பீர்கள் என்று நான் கேட்கின்றேன். எதிர்கட்சியில் இருந்தால் அது நிறுத்தப்பட்டிருக்குமா? நீங்கள் ஒன்றை நீங்கள் ஒன்றை விளங்கி நீங்கள் ஒன்றை இல்லை, நிறுத்தப்படவில்லை.
ஆளுங்கட்சியில் இருந்தும் நிறுத்தப்படவில்லை. அதுதான் எங்களுக்கு ஆதங்கம்.
இல்லை, கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆட்சியில் தான் நிறுத்தப்பட்டது. நாம் அதில் தெளிவாக இருக்க வேண்டும். கோட்டாபய ராஜபக்சகளில் தான் எரிக்கப்பட்டது. கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சியில் தான் அது நிறுத்தவும் பட்டது. கோட்டாபய இல்லாமல் ஒரு அறகலைக்கு பின்னரான ஒரு புதிய ஒரு ஆட்சி வந்து அதை நிறுத்தி இருந்தால் உங்களுடைய கேள்விகளில் நியாயம். கோட்டாபய ஆட்சியில் எரிக்கப்பட்டதற்கு பிற்பாடு நாங்கள் நுழைகிறோம், நாங்கள் இருக்கத்தக்கதாக அது நிறுத்தப்படுகிறது என்றால் அங்கே முயற்சி செய்தவர்கள் யார்? மனச்சாட்சியை விட்டு சொல்லட்டும், யாராவது பேசட்டும். நாங்கள் போகாத இடமில்லை, கால்களை கூட பிடித்திருக்கின்றோம்.
அதாவது
யாரு? இந்த அரசாங்கத்தினுடைய மிகவும் தீவிரவாத வன்மம் கொண்டவர்களுடைய கால்களை பிடித்திருக்கோம். அதே நேரத்தில் இதே மொட்டு ஆட்சிக்குள் இருந்த பல பேர் எங்களுக்கு உதவி செய்த சம்பத்.
நட்டஈடு என்ற விடயம் ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து இரண்டு வருடங்கள் பதினெட்டு,
இல்லை, நஷ்ட ஈடு என்பது இப்பொழுது ஜனாதிபதி அவர்கள் இந்த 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 ஜனாசா எரிப்பை இந்த தேர்தலுக்கு ஜனாசா எரிப்புக்கும் சம்பந்தம் இல்லை.
இது தேர்தலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆ
எல்லோரும் கோட்டாவினுடைய பாவங்களை நாங்கள் தூக்கி ரணில் விக்ரமசிங்கவின் தலையில் போட முயற்சிக்க போடாது. நான் இன்று பார்க்கிறேன், முஸ்லீம் கட்சிகளினுடைய பிரமுகர்கள் சில பேர் ஜனாசா எரிப்பை செய்தவர்கள் எல்லாம் கூட இருக்கிறார்கள். அங்கே பார்த்தா அப்போ இருபதாவது திருத்தத்துக்கு வாக்களிச்சாக்கள் தான் என்னமோ ஜனாசா எரிச்ச மாதிரி சொன்னால் அந்த லாஜிக் படி பார்த்தாலும் அங்கே கூட ரெண்டு மூணு எம்பி மாதிரி இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல, அது ஜனாசா எரிப்பு செய்தவர்கள் வேறு. ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்திற்கு வந்து பேசிய உரையிலே முதலாவது இரண்டாவது உரையை நீங்கள் எடுத்து பாருங்கள். WHO தீர்மானம் எடுத்திருக்கிறது புதைக்கலாம் அல்லது எரிக்கலாம் என்று. நீங்கள் எரிக்க மட்டும் செய்கிறீர்கள். உலகம் இன்று இந்த இலங்கையினுடைய மருத்துவத்துறை பற்றியும் ஏனைய கல்வி இந்த சுகாதார அமைச்சு பற்றியும் கேவலமாக நினைக்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. தயவு செய்து புதைக்க அனுமதிங்கள் என்று கோரியவர் ரணில் விக்ரமசிங்க. இங்கு நாங்கள் பேச வேண்டும் ரணில் விக்ரமசிங்க என்ற வேட்பாளரை பற்றி.
பேசுவோம்.